திருவருகை கால வளையம் மெழுகுவர்த்திகளின் அர்த்தங்கள் உணர்ந்து செயற்படுவோம். ஐரோப்பிய நாடுகளில் வாழும் சுதேச மக்கள் தங்கள் சமய சமூக வாழ்வில் அந்நாடுகளின் காலநிலைக்கேற்ப சில வழக்கங்களை கொண்டு செயற்படுகின்றனர். அவற்றுள் கத்தோலிக்க மக்கள் திருவருகை காலத்தில் தமது வீடுகளில் என்றும் பசுமையாக இருக்கும் இலைகளினால் வடிவமைக்கப்பட்ட வட்ட வடிவான ஓர் அமைப்பிலே 4 மெழுகுவர்த்திகளை வைத்து திருவருகை காலத்தின் ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு திரியாக பற்ற வைப்பதுண்டு. குறிப்பாக ஆலயங்களின் ஆன்மீக செழுமை நிறைந்த கருத்தோடு இது ஏற்றப்படுகிறது. இருந்தும் நம்மில் பலர் இதன் உண்மை தன்மையை சரியாக புரிந்து கொள்ளாது செயற்படுவதுண்டு. எனவே அதற்கான சில தெளிவுகளை முன்வைக்க விரும்புகிறேன். பசுமை இலைகளினால் ஆக்கப்பட்ட திருவருகை கால வளையம் அழகானது. பல்வேறு பசுமையான இலைகளினால் அமைக்கப்பட்ட இவ்வளையம் வாழ்வின் தொடர்ச்சியையும் அதன் வளமையும் குறித்து நிற்கிறது. குறிப்பாக இவ்வளையம் உருவாக்க பயன்படும் பொருட்கள் ஒவ்வொன்றுக்கும் சிறப்பான கருத்துக்கள் உள்ளடக்கி நிற்கின்றன. இந்த வளையம் ஒரு வெற்றி சின்னம், அதாவது துன்பத்தின் மீதும் துன்புறுத்தலின் மீதும் வெற்றி கொள்வதை குறிக்கிறது. அங்குள்ள ஊசி இலைகள், கரும்பச்சை நிற இலைகள், மரப்பட்டை என்பன அழியாமையையும் என்றும் உதிராமல் இருக்கும் மரத்தின் இலைகள் பலத்தையும் குணமளித்தலையும் குறிப்பதோடு இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து முடிவிலா கடவுளின் பிரசன்னத்தையும் ஆன்மாவின் அழியாமையையும் கிறிஸ்துவிடம் முடிவில்லா வாழ்வை கண்டு கொள்ள முடியும் என்பதனையும் வாழ்வையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து நிற்கின்றன. 4 மெழுகு திரிகளும் திருவருகை காலத்தின் 4 ஞாயிறு வாரத்தையும் குறித்து நிற்கின்றன. இவற்றுள் 3 ஊதா நிறமுடையதாகவும் இன்னொன்று மெல்லிய சிவப்பு அல்லது ரோஸ் நிறமுடையதாகவும் இருக்கிறது. 3 மெழுகு திரிகள் நம்பிக்கை, விசுவாசம், அமைதியை வெளிப்படுத்தி நிற்கின்றது. ரோஸ் மெழுகுவர்த்தி திருவருகை கால 3வது ஞாயிற்றுக்கிழமை பற்ற வைக்கப்படுகின்றது. இது பேருவகை அல்லது பெருமகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்துவின் வருகை மிக அருகில் வந்துவிட்டது என்பதனின் அடையாளமே இது. நடுவில் உள்ள வெள்ளை மெழுகுத்திரி கிறிஸ்துவே உலகின் ஒளி என்பதை பிரசன்னப்படுத்தி நிற்கிறது.